அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூடாக்கு பயிரிடுதல் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதை தான் இந்த மாடலில் பார்க்க போகிறோம். இங்க வாங்க. இப்போ மூடாக்கு பயிரிடுதல், மூடாக்கு பண்ணுறது அப்படின்னா என்னென்னா, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது மூடாக்குறதுல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிரிடுறது, அதாவது கவர் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தட்டைப்பயிறு அந்த மாதிரி செடியை வந்து சோளச்செடி, இப்போ சோளச்செடி மக்காச்சோளி ந மக்காச்சோளம் இந்த மாதிரி நட்டு வைக்கிறப்ப தட்டைப்பயிறு அந்த மாதிரி இதை வந்து ஊடு பயிராக நட்டு வைக்கலாம். அது வந்து கவர் கிராப்பாக ஆக்ட் ஆகும். அது வந்து லைவ் மல்ச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெபிள் மல்ச்சிங் அப்படின்னா என்னென்னா, இது மூடாக்கு எப்படின்னா கற்களை கொண்டு நம்ம வந்து செடிங்களுக்கு நடுவில் வந்து வைக்கிறது. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நீராவி ஆகிறத வந்து தடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரா மல்ச்சிங். ஸ்ட்ரா மல்ச்சிங் அப்படின்னா என்னென்னா, வைக்கப்போர் இருக்குல்ல, அதை எடுத்து செடிங்களுக்கு நடுவில் சுற்றிலும் வைக்கிறது மூலிமா அந்த ஈரப்பதம் வந்து மண்ணிலேயே இருக்கும், எவாப்ரேட் ஆகாது, நீராவி ஆகாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மல்ச்சிங். இதுதான் இப்போ மோஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.